வாக்கிய அமைப்பில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் இருக்கும் அப்படின்னு தெரியும். செயப்படுபொருள் குன்றா வாக்கியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. செயப்படுபொருள் குன்றிய, அதாவது செயப்படுபொருளை இல்லாத வாக்கியம் அப்படின்னு இருக்குது. இப்போ உதாரணமாக மதியரசன் மரத்தை வெட்டினான். இந்த சொற்றொடரில் அல்லது வாக்கியத்தில் மதியரசன் என்பது எழுவாய் என பெயர் சொல். அது அவனுடைய செயல்பாடு வெட்டினான், எனவே அது பயனிலை. யாரை எதற்கு எப்படி என்று யாரை எதற்கு என்று கேள்வி கேட்டு அதற்கு பதில் வந்துச்சு அப்படின்னா அது செயப்படு பொருள். எதை வெட்டினான்? மரத்தை வெட்டினான். இப்போ மரம் என்பது செயப்படு பொருள். செயப்படு பொருளுடைய இறுதியில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வரும். அப்படி வந்தால் அது செய்வினை வாக்கியம் அல்லது செயப்படு பொருள் குன்றா வாக்கியம். ஏன்னா மரத்தை என்கிற செயப்படு பொருள் வந்திருக்குது. செயப்படு பொருள் குன்றிய, அதாவது இல்லாத வாக்கியம் எப்படி இருக்கும், அதுவும் நம்முடைய தமிழில் இருக்குது. இப்போ தமிழ்மொழி தழைத்து வளரும் என்ற அந்த சொற்றொடரில் வாக்கியத்தில் தமிழ்மொழி என்பது எழுவாய். அதனுடைய செயல்பாடு என்ன? வளருவது. எனவே அது பயனிலை. இப்போ தழைத்துங்கிறது என்ன? இந்த வளரும் என்கிற வினைக்கு ஒரு அடைச்சொல், முன்னடைச்சொல், வினை அடைச்சொல் அப்படின்னு சொல்லலாம் தழைத்து அப்படிங்கிறது. இப்போது தமிழ்மொழி வளரும், எப்படி வளரும் அப்படின்னா தழைத்து அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அப்போ தழைத்து அப்படிங்கிறது செயப்படு பொருள் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா செயப்படு பொருள் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லை குறிக்கணும். இப்போ மரம் என்பது ஒரு செயப்படு பொருள், ஏன்னா அது பெயர்ச்சொல். ஆனால் தழைத்து அப்படிங்கிறது அது செயப்படு பொருள் அல்ல, ஏன்னா அது பெயர்ச்சொல் அல்ல, அது ஒரு வினையெச்சம். எனவே தான் அது செயப்படு பொருள் இல்லாததுனால இது செயப்படு பொருள் குன்றிய வாக்கியம், அதாவது செயப்படு பொருள் இல்லாத வாக்கியம்னு பேர். தமிழ் மொழி தழைத்து வளருங்கிறது. மதியரசன் மரத்தை வெட்டினான் என்பது செயப்படு பொருள் குன்றா வாக்கியம், அதாவது செயப்படு பொருள் என்ற மரம் இருக்கக்கூடிய வார்த்தை. அது மட்டும் இல்லாமல் இந்த மரம் என்ற செயப்படுடைய இறுதியில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா அது செய்வினை வாக்கியம் என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.